மாற்று அடுக்கில் இருக்கும், ஒரே அடுக்காக இருக்காது.
மாற்று எடுக்கிறது ஓகே.
அதே மாதிரி தண்டில் சொனை மாதிரி சொரப்பாக இருக்கும், மெலிசாக இருக்கும் தண்டு.
இலையும் நீள நீளமா இருக்கு வருமா?
இப்போ எப்பயும் நம்ம பார்க்கையில எந்த இதை பார்த்தாலும் சரி, இலையை பார்க்குறோம்ல, இலையை பார்த்துட்டு தண்டு, அதாவது மூலிகையை மட்டும் அதோட குணம் மாற்றவே மாற்றாது, அதோட குணம் மாறவே மாறாது.
எடுங்க எடுங்க எடுங்க, நீங்கள் எடுங்க.
பூ பூத்தாலும் சரி பூக்காட்டாலும் சரி நீங்கள் கண்டுபிடிக்கலாம்.
ம்.
இன்னொரு இது, எவ்வளோ எவ்வளோ நீங்கள் நுட்பமாக பார்க்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து எந்த ஒரு மூலிகையும் ஈஸியாக அடையாளம் கண்டுபிடிக்கலாம். இப்போ இது ஏற்கனவே நீங்கள் பார்த்தது தான். பார்த்ததில் என்ன இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், நீங்கள் இருக்கா இல்லையான்னு பாருங்கள். இதில் என்ன அப்படின்னா, தண்டு பகுதியை எடுத்துக்கிட்டிங்கன்னா தண்டில் ஒரு சின்ன ரோமம் மாதிரி ஒரு இது இருக்கும், ரோமம் மாதிரி இருக்கும்.
ஆமாம் ஆமாம், பார்த்தேன் இப்போ.
நான் சொல்கிறேங்கிறதுக்காக ஆமான்ற கூடாது, இருக்கா இல்லையான்னு நீங்கள் முடிவு பண்ணணும்.
இருக்கு இருக்கு.
பார்த்துட்டு
பார்த்துட்டிங்கன்னா இங்கிட்டு வந்துருங்க, நாங்கள் பார்த்துக்குறோம்.
ஆ, இந்த இருக்கு இருக்கு இருக்கு. புதுசு புதுசாக இருக்குது.
இருக்கு, நாங்கள் பார்த்துக்குறோம்.
பாருங்க பாருங்க.
அதுக்கடுத்து அந்த இலை அமைப்பு வந்து எந்த அடுக்கில் இருக்குது, நேர் நேர் அடுக்கில் இருக்கா, இல்லை மாற்று அடுக்கில் இருக்கா, இல்லை குறுக்கு மறுக்காக இருக்கா?
ஓ,
குறுக்கு மறுக்காக இருக்கும். அப்போ இலை அமைப்பு ஏதோ ஒரு தன்மையில் இருக்குன்னு வைங்களேன், மாற்று அடுக்கில் இருக்குன்னு வைங்க. மாற்று அடுக்கில் தண்டுக்கும் இலை காம்புக்கும் என்ன இடையில ஏதாவது ஒரு இது நடக்கும்.
அது
ஒன்று அதுலேருந்து காம்பு வரலாம், பூ பூக்கிறதுக்கு காம்பு வரலாம். இல்லாட்டி என்ன செய்யும்னா அடுத்த ஸ்டெப்பு வர்றதுக்காக அடுத்த கிளை உண்டாகும், அடுத்த கிளை உண்டாகி அதில் இலை உண்டாகும். அப்படி மாற்று அடுக்கில் வரக்கூடிய இதில்
இதில் வருதா இது மாதிரிங்க?
இது என்னதுயா இந்த ஒயிட் ஒயிட்டாக வந்திருக்கு?
அது தூரம்.
இல்லை, இதில் வருதுல்ல இது மாதிரியா? நடுவில் வந்து இலை வருது.
அந்த மாதிரி இங்கே வாங்க, இங்கே பாருங்க, சூப்பர். இந்த இருக்கு பாருங்க, இந்த வருது இல்லை
ஆமாம், மாற்று எடுக்குது.
நேர் நேர் அடுக்கு. இது வந்து நேர் நேர் அடுக்கு. நேர் நேர் அடுக்கு இப்படியே போனாதான் நேர் நேர் அடுக்கு. இது குறுக்க வந்துருச்சா, இப்போ குறுக்கு மறுக்காயிருது, நேர் தான்.
குறுக்குமா இருக்குது, ஆனால் சிறுசாக இருக்குது அந்த இலையெல்லாம்.
ஆனால் இதோட தன்மையை நீங்கள் சொல்லையில் குறுக்கு மறுக்குங்கணும், குறுக்கு மறுக்கு தான். நேர் நேர்னா ஒரேடியாக இப்படியே போகும், அப்படியே ஸ்டெப் ஸ்டெப்பாக போகும்.
நேர் நேரு குறுக்கு ரெண்டும்.
நேர் நேர் இது வந்து குறுக்கு மறுக்குன்னு தான் சொல்லணும், நேர் நேர் கிடையாது. இப்போ எருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது குறுக்கு மறுக்கு, ஆடாதோட பார்த்தா அதே மாதிரி குறுக்கு மறுக்காக தான் வரும். அப்போ நம்ம அடுக்கு அப்படின்னு எடுத்தால் குறுக்கு மறுக்குன்னு தான் நம்ம இது பண்ணணும். அப்போ அப்படி பண்ணையில் நம்ம அடுத்த இது வந்து தண்டு சதுரமாக இருக்குது, ஊடால பார்த்தீங்கன்னா நல்லா கோடு இருக்குது.
கோடு இருக்கு,
அப்போ இதோட கலர் என்ன கலரில் இருக்குது, ஒவ்வொரு தண்டுக்கும் அடுத்த தண்டுக்கும் எவ்வளோ கேப்பு கூட நீங்கள் பார்க்கலாம்.
லைட்.
ம்.
அதோட கலர் சேடு வித்தியாசம், உள்ள குழியாக இருக்குல்ல அந்த இடத்துல மயில்கால் மாதிரி ஏதாவது ஒயிட்டாக கலர் இருக்கான்னு பார்க்கலாம். அப்புறம் வந்து இந்த தண்டுக்கும் இந்த காம்புக்கும் என்ன வித்தியாசம்னு பார்க்கணும். தண்டுலேருந்து காம்போட நீளம் அதிகமாக இருக்குது. இந்த தண்டும் காம்பும் ஆரம்பிக்கிற இடத்துல அதோட உற்பத்தி அடுத்த இது ஒரு பூவோ இல்லாட்டி கிளையோ உற்பத்தி பண்ணும். இப்போ இதில் வந்து தண்டு காம்பு ஆரம்பிக்கிற இடத்துல ஒரு இலையை உண்டாக்குது. ஒன்று பூ கூட வரலாம், பூ மேலே கூடி வரலாம். அந்த பூ என்ன கலரில் இருக்குது, இந்த இலையோட அமைப்பு எப்படி இருக்குது, இந்த இலையை பார்த்துட்டிங்கன்னாவே இதோட தன்மை என்ன, உள்ளே எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துடலாம். அப்போ இந்த இலையை முகர்ந்து பார்த்தாலே அது நெடிய மனம் என்ன மனம் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சரியா?
ஆனா அருவா வெட்டுக்கீரையும்
இந்த மூலிகை பேருங்க
இது
இதுவா?
செந்தும்பை.
வந்து செந்தும்பை,
இது என்ன தும்பையா? இது செந்தும்பை. அந்த செம்பு இருக்குது, அது இருக்குது.
செந்தும்பை.
இது அதுக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்குது.
இது தும்பை, இது செந்தும்பை.
ஆ, செந்தும்பை.
இதுலேயே பாருங்கள், இதில் எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் அதில் இருக்கும். ஆனால் இதில் மட்டும் தண்டுக்கும் காம்புக்கும் இடையில ரெண்டு இலை இருக்குல்ல, அதில் மூணாக வந்து அப்படியே பிரான்ச்சஸாக வந்துடும்.
ம்.
இந்த இலையில இப்படி வருதில்ல, அது அப்படியே ஒரு கிளையாக வந்துடும்.
கிடையாது.
அதுவும் ஒரு கிளையாக வந்து அது ஒரு தண்டாகி அப்படியே பிரியும். பாருங்கள், இதில் அப்படி இருக்கான்னு பாருங்கள்.
ம்.
இதாக இருக்குது பாருங்கள். இது ஒரு இலையாக இருந்திருக்கு, இதுவும் இதுவும் இலையாக இருந்திருக்கு.
ம்.
இந்த இலை காம்புலேருந்து ஒரு கிளை உருவாயிருச்சா?
அதில்
ஆமாம்.
உருவாகி அடுத்து பாருங்கள், இந்த ரெண்டு இலை இருக்கா, இந்த ரெண்டு இலை தனி இலையா இருக்கா, இந்த காம்புலேருந்து இது உருவாகுதா? இது இன்னும் பார்த்தீங்கன்னா இது ஒரு இதாக பிரான்ச்சஸாக உருவாயிரும். அப்போ இதெல்லாம் நம்ம பார்த்தா தான் இதை கண்டுபிடிக்க முடியும். அதாவது பூ பூத்தாதான் எனக்கு கண்டுபிடிக்க முடியும், இல்லை இலை அது எப்படி இருந்தாலும் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ நம்மளோட இதுவும் தும்ப இனம் தான், அதுவும் தும்ப இனம் தான். அதில் ரெண்டு தான் வரும், இதில் வந்து அப்படி கிடையாது. இதுவும் பாருங்கள் எப்படி பிரியுதுன்னு பாருங்கள். நான் சொல்கிறது பொய்யா கூட இருக்கலாம், நீங்கள் பாருங்கள். இந்த பாருங்கள், இங்கே இலை பிரிஞ்சு வந்திருக்கு, அதுலேருந்து தண்டு வந்திருக்கு. அதுக்கடுத்து இங்கே ரெண்டு இலை பிரியுது, இங்கேயும் இங்கேயும் பிரியுது பாருங்கள்.
இதில் சிகப்பு கலர் பூ வருங்களா?
சிகப்பு செந்தும்பை, கவிழ் தும்பைன்னு இருக்குது, அது வெளியில் போய் பார்க்கலாம்.
இதில் பெருந்தும்பை சிறுதும்பைன்னு சொல்கிறாங்களா, அது இது வந்து என்ன இதில்?
இது தும்பை, பேய் மிரட்டியை வந்து அது பெருந்தும்பைம்பாங்க. ஆனால் பேர் வந்து அந்த இருக்கு பாருங்க,
அது
பேய் மிரட்டி அங்கே இருக்குது.
பேய் மிரட்டி. இது பேர் பேய் மிரட்டி, பெருந்தும்பைங்கிற தும்பை இனத்தோடு சேர்ந்ததுனால அது இது பண்ணுறாங்க.
ஓஹோ
இது என்ன எதுக்கு இது பண்ணுறாங்கன்னா, கோயில்களுக்கு திரி போடுவாங்க, பேய்
ஓஹோ சரி.
வீட்லேயும் போடலாம், வீட்லேயும் போடலாம்.
விரட்டுறதுக்காக. வீட்டில் போடலாம், ஒரு நல்ல கொசு மட்டும் இல்லை, நல்லது.
கொசு வராது, பூச்சி எதுவுமே வராது.
அது இது வந்து வயிறு சம்பந்தமான பிரச்சனைக்கெல்லாம் இது கொடுக்கலாம். கொடுத்தா நல்லா இருக்கும்.
சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுப்பாங்கல்ல, சின்ன பிள்ளைங்களுக்கு சாப்பிட்டதும் பேதியாகிக்கிட்டே இருந்ததுன்னா இது கொடுப்பாங்க.
கொடுக்கலாம், இது கொடுப்பாங்க. இது வந்து இம்புரல். இந்த இம்புரல் வந்து என்ன அப்படின்னா, இம்புரல் காணாதன் ரத்தங்கைக்கு சத்தானே அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. இது எந்த உடம்புல எந்த இடத்துல ரத்தம் பீடிங் ஆனாலும் சரி அதை அரெஸ்ட் பண்ணும். இது போகரோட ஒரு பெரிய இது, போகர் கண்டுபிடிச்சது.
ம்.
அப்போ
ஆனால் கொஞ்சம் விஷ்ணு கிரந்தி ஜாடிக்கு தான் இருக்குது. லேஸ் லேஸ் அந்த ஒயிட் ஒயிட்டாக சின்ன சின்னதாக இருக்குது.
உங்களுக்கு எப்படி தெரியுதோ நீங்கள் வந்து கண்டுபிடிக்கணும். விஷ்ணு கரந்தி இது ஒன்றா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது.
ஆமாம். இல்லை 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 இல்லை, ஒன்றும் இல்லை தான். நடுவில் ஒரு கோடு வருது இலையில.
பற்படக புல் அது வேறு மாதிரி இருக்கும். நான் அதை இப்போ போய் பார்த்தேன், வெட்டிட்டாங்க, செதுக்கிட்டாங்க. அது கொஞ்சம் சிறுசு இருக்குது, அது கொஞ்சம் பெருசாகட்டும், அடுத்த இதில் நான் காட்டிடுறேன். அது வித்தியாசமாக இருக்கும். பற்படா புல்லும் வேறு இது இருக்குது, அதையும் இதுவும் ஒன்றுன்றாங்க.
ம்.
சரியா?
இது அருவா வெட்டுக்கீரையும் மஞ்சள் கரிசலாங்கண்ணியும் ஒரே மாதிரி இருக்குது. பூ பார்த்தா தான் தெரியுது.
கண்டிப்பாக இருக்காது, கண்டிப்பாக இருக்காது.
அதில் என்ன வித்தியாசம் இருக்குன்னு தெரியல.
அருவாள்மனை பூண்டு கரிசாலை, மஞ்சள் கரிசாலையா, அது வேறு வேறு.
வேற வேற. ஆமாம், வேற வேற.
வெள்ளை கரிசாலை உந்தேங்க சீச்சின்னு ஐயா அந்த அவர் வந்தார்ல, நிறைய பிடிங்கிட்டு போனார்ல, வர சொல்லையில் வரணும், வந்தால் எடுத்துகிட்டு போகலாம்.
இல்லை, பற்படாகம் இல்லையா, செதுக்கிட்டு இருக்கிறாங்க.
பப்படாங்க இருந்ததுமா, அங்கே இருந்தது வெட்டிட்டாங்க. அதான் போய் பார்த்தேன். கோயம்புத்தூர் போய் எடுப்பீங்க, ஆனால் பக்கத்தில் இருக்கிற எடுக்க மாட்டீங்க. ஏழு தலலா நீங்கள் பழைய ஆளுகளுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுங்க. பழைய ஆளுங்க சொல்லியிருந்தா
வீடியோ எடுத்தீங்களா? எல்லாத்தையும் எடுத்துருக்கீங்க.
ஆமாங்கம்மா.
அனுப்பிடுங்க சார் வாட்ஸ்அப்பில்.
வாட்ஸ்அப்பில் அனுப்பணுமா? நெட்டு வச்சுருக்கீங்களா?
இந்த இப்போ தான் கொடுத்தாரு, ஏற்றி வச்சுருக்காரு.
நெட்டு இருக்கான்னு கேட்டேன்.
நெட்டு இப்போ இதில் நெட்டு இல்லை.
ம். நான் சொல்கிறத போய் பாருங்கள், அதில் இருக்கும், வந்துடும்.
நெட் கார்டு. சரிங்க, நம்ம இதில் வந்துடும்ல, குரூப்பில் வந்துடுதுல. சரி, ரைட் ரைட்.
அந்த குரூப் சொல்ல நான் யூடியூப்லேயே வந்துடும்.
Right sir, right right right.
நான் வேணால் எழுதி தரேன், அதை நீங்கள் வீட்டில் போய் பாருங்கள்.
ஆ ஆ சார், அந்த இதை மட்டும் எழுதி கொடுங்க. யூடியூப் நம்பரு எதில் பார்க்கணும்.
நாளையிலேருந்து மதியம் 6 மணிக்கு அங்கே வந்துடும்.
ஏஜ் ஆனால் ஞாபக சக்தி கம்மி உங்களுக்கு.
அதுக்கு ஏற்ற குட்டி சொல்கிறது.
అరివాల్మణి பூண்டு கேட்டிங்களே, அது இருக்கு. இந்த இலை அந்த இலையும் பாருங்க.
ఇది అరువామణ இல்லையே.
వాళ్ళు ఇది తాత అని చెప్పారు నా.
అది వేరే, ఇది వేరే.
అదిని కొంచెం అదిని కొంచెం.
తాతాకే తాతాకి అరువమన పుండు లేదా?
இதில் ஏதோ ஒரு பச்சை முடம், பச்சை முடம் தோறு లేదా?
అరువమన పుండు లేదా తాత?
అది అరవముల పుండు ఇదే.
ఇదే అరువామనా?
దాని వేరే వెట్టికాయ పుండు ఉంటుంది.
అదే చెప్పాను, అరివాల్మణి మీరు అడిగింది ఇదే.
ఓహో.
వెట్టుకాయ పూండు వచ్చి తామర పువ్వు మారి చిన్నదే ఉన్న పసుపు కలర్లో, ఆ తట్టితే చక్కగా ఉండు.
వెట్టికాయ పుండు. అదే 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 తాత.
అదిని ఇదినే ఒకటి వాళ్ళింది తాతాకు.
అదే తాత.
ఏం చేసింది తెలాల అది నిండిపోయింది ఇంటికాడ.
అది మందు చేయొచ్చుమా తాతని.
మంజకృష్ణ ఏం చేయొచ్చు?
ఏమో మందు చెప్పుతురు ఇక్కడ.
అమ్మి అటు ఏమేమో ఆలోచిస్తాము.
ఆ వెట్టుకాయని ఇవన్నీ పెట్టితే అది బాగుండు అడుగునున్నారు.
తోట అడుగుతుంది కురులంతా ఊరు దాన్ని కసకి.
మీరు నా రాసిండా చూడండి నంబరు, దాని ఇదో యూట్యూబ్లో వేస్తాండా ఇదన్నీ, అది రాసిండా చూసుకోండి.
ఓ సరియా సరియా.
వేస్తా ఉండమ్మా. అవును.
బిడ్డలు బాగుండారయ్యా.
సరే.
అదే దినాలు సూలా ఇప్పుడు నాటి చిన్నటి పర్తచాండి ఎలా బెద్దలు వచ్చాను.
అదే ఇప్పుడు అక్కడ నుంచి వచ్చేది లేదుగా, వీళ్ళమ్మ అక్కడ సక్కైనారు.
అదే ఆంటీ పెళ్ళయింది వాళ్ళంది ఫోన్ చేసింది.
వద్ద ధర్మపడి చేసినారు.
ఏదో
ఎన్ని వర్షంగా వెయిట్ చేసి వెయిట్ చేసి.
చేసాను కడమేం దీని అది ఒక వైరాగ్యాల చేసింది.
ఇదండి మీరు చూసి మీకు కమెంట్స్ చెప్పండి. ఆ ఛానల్ వేసేది ఆరోగ్య రహస్యన్సి మన ఊర్లో సుత్తి చదరగిరిలో ఇది మరి ఇంపార్టెంట్ మీటింగ్ ఇదన్నీ ఎత్తి వేస్తా ఉండ టాపిక్ పిరిచి పిరిచి.
సరే. సరే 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 చెప్పండా మీరు నేను శకుంతల మునుగురు పోయే తవల కొల్లిమలలు ఇది పోలేదు కానీ.
కొల్లిమలై పోయాలంటే పోయేటంటే చెప్పండి వచ్చే.
కట్ట ఇంకా దానికి శకుంతలకి కొల్లిమల పోయి పழக்கம் ఉంది.
సరే సరే సరే.
సరే అప్పుడు
ఇప్పుడు వాళ్ళు ఇంకా 2-3 మాసానికి వచ్చింది తెలియదు పోలింది.
అవుదు వెళ్ళవదు. అదే నాకు కన్ను ఆపరేషన్ చేసిండా
అట్నా అదే కన్నడ వేసిండారా, నాకు తెలియదు.
3 మాసానికి యూట్యూబ్లో ఇది చూస్తున్నాను తెలాల ఫేస్బుక్లోనే లేదు. 6, 7, 8 మాసం ముందే కీ కన్ను చేసాం.
అట్నా ఏం పొర ఎక్కిందా?
దాని నుంచి వరనే క్యాట్రాక్ట్ దాని నుంచి కొంచెం బాగా చూడాల్సింది.
పొర.
ఏమైనా క్లాసులు నడితే పోతాం, కొల్లిమలై పోతాం కొంచెం ఎండల దినాలు రాని. పాప ఊరు పోంగట్టి అది వస్తున్నాం.
కింద ఉండారు అప్పుడు సరే ఉండారా?
కొండకి ఎప్పుడు పోయారు శబరిమలకి?
అప్పనా పొంగల్.
అన్న పొంగల్కి என்ன? சரி சரி.
పెద్ద వెగిలి బిడ్డ దేవుడి బిడ్డని అంతే. ఇక దాని విద్య మాట్లాడింది அடுத்த వాటికి సైడ్ పారాలిసిస్ మాదిరి స్ట్రోక్ మాదిరి వచ్చి చిన్న
ఏదైనా చూస్తున్నారా సుతండారా?
అన్నీ ఇట్టా ఇదిలే సుత్తండాము. బాగా అన్నీ చేసేయండి. 100% ఇట్లా రాలే, 80% బాగా.
சரி சரி, చూడండి బాగా గమనించిన.
అంటే మూడో నాడు డాక్టర్ వచ్చి 5-6 మంత్స్ అవును అని చెప్పినారు. చెప్పి ఒక గంట సేఫే వాడికి ఒక will power ఉండు. కాశీలో ఇట్టా ఉండి అగోరిలు వీళ్ళు ఉన్ను ఒకే గంట సేఫే.
సరే.
అది స్కాన్ తింది పోయినాము. తిరిగి వచ్చేప్పటికి నా చేరొద్దు హొట్టొద్దు నీట పట్టు నడిసే అట్లే లేసేమ్మా నిలిసేమ్మా కొంచెం గెల్లు అన్నాడు.
మంచిది. అది సత్యం పవర్.
పడుతూ అన్నాము అంతే నిలిసండు.
செந்தும்பை. செந்தும்பை.
பெருந்தும்பைன்னு இருக்கு.
பேய் விரட்டிம்பாங்க வழக்கத்தில்.
கற்பூரவல்லியாங்க மேடம்?
ஆமாம், கற்பூரவள்ளி.
இதுவா?
ஆமாம், இதான் கற்பூரவள்ளி.
அப்போ இது இங்க இருந்தது
இது வேறப்பா.
ஆனந்தவல்லியா?
ஓமவல்லி.
ஓமவல்லி.
ஓமவல்லி வேற கற்பூரவல்லி.
ஆமா, நம்ம அது ஒண்ணுதான், அது ஒண்ணே ரெண்டு வச்சு நம்ம எல்லாம் இதையும் வச்சுக்கிறது.
ఇదినే వెట్టి వెట్టి పెట్టినాము.
கற்பூரவள்ளி.
ఇది మా ఇంటి సైడ్ ఎక్కచక్క ఉంది.
இன்னும்
சரி, கிளாஸ் 10 மணி ஆயிடுச்சு.
கிளாஸ்
சரி.
நேரமாக வந்துருங்க. அடுத்த வாரம்லாம் அப்பதான் நம்ம மூலிகை பார்க்க போக முடியும். போயிட்டாரு அவரு. வாங்க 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 மேடம், நல்லா வாங்க.
அதே செப்பினானே.
<laughs>
சாமி.